அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதிவராகி யூடியூப் சேனல். இன்னைக்கு ஏப்ரல் மாசம் முப்பதாம் தேதி அக்ஷய திருதியை புதன்கிழமை. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல இன்னைக்கு நைட்டு ஒன்பது மணிக்குள்ள யாருக்குமே தெரியாம இப்ப நான் சொல்றத மட்டும் நீங்க அரிசி டப்பால செஞ்சாலே போதும், உங்க வீட்டுல எண்ணி வைக்க முடியாத அளவுக்கு பணம் சேரும். உங்க வீடே அக்ஷய பாத்திரமா மாறும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு புதன்கிழமை. இது பொன்னையும் பொருளையும் அள்ளி தரக்கூடிய அற்புதமான நாள். இது புதன் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். புதன் பகவானோட அதிதேவதை தான் நம்ம மகாவிஷ்ணு. அடுத்ததா இந்த நாள்ல நமக்கு அக்ஷய திருதியை இருக்கு. நம்ம வாழ்க்கையில வளங்களை சேர்க்கக்கூடிய, அல்ல அல்ல குறையாத செல்வத்தை சேர்க்கக்கூடிய அற்புதமான நாள் தான் இந்த அக்ஷய திருதியை. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாள். இந்த நாள்ல நமக்கு ரோஹிணி நட்சத்திரமும் இருக்கு. அக்ஷய திருதியோட சேர்ந்து வரக்கூடிய ரோஹிணி நட்சத்திரம் கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். இந்த அக்ஷய திருதியை மகாலட்சுமி தாயாரோட வழிபாட்டுக்கும் குபேர பகவானோட வழிபாட்டுக்கும் உகந்த நாளா இருக்கு. மகாலட்சுமி தாயாரோட வழிபாட்டுக்கு உகந்த இந்த அக்ஷய திருதியை மகாவிஷ்ணுவோட வழிபாட்டுக்கு உகந்த புதன்கிழமை நாள்ல வர்றது, அதுவும் ரோஹிணி நட்சத்திரத்தோட சேர்ந்து வர்றது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி தொடர்ந்து நம்ம சேனல்ல பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த நாள்ல இருக்கக்கூடிய சிறப்புகளை பத்தியும் ஒவ்வொரு பதிவுகள்லையுமே நான் உங்களுக்கு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு குருஹோரை இருக்கக்கூடிய டைம்ல, அதாவது காலையில ஒன்பது மணியில இருந்து பத்து மணிக்குள்ள, அப்படி இல்லைன்னா சாயங்காலம் நாலு மணியில இருந்து அஞ்சு மணிக்குள்ள பர்ஸ்ல இந்த இலைகளை மட்டும் நீங்க வச்சாலே போதும், உங்க பர்ஸ்ல பணம் நிரம்பி வழியும்னு சொல்லி ஒரு சிறப்பு வாய்ந்த பரிகாரத்தை பத்தி முதல் வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா ரெண்டாவது வீடியோல குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்க சேர்த்துக்கிட்டாலே போதும்னு சொல்லி குபேர வசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி ரெண்டாவது வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா மூணாவது வீடியோல இன்னைக்கு சாயங்காலம் நாலு மணியில இருந்து அஞ்சு மணிக்குள்ள இதை நீங்க எழுதினாலே போதும், பதினாறு வகையான செல்வங்களும் உங்க வீடு தேடி வரும். அதே மாதிரி உங்ககிட்ட இவ்வளவு பணமானு சொல்லி நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய வகையில உடனடியா நல்ல ஒரு பணவசியமும் ஏற்படும்னு சொல்லி ஒரு சிறப்பு வாய்ந்த பரிகாரத்தை மூணாவது வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மூணு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க.
இப்போ இந்த பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, சிறப்பு வாய்ந்த அக்ஷய திருதி இருக்கக்கூடிய இந்த நாள்ல நைட்டு ஒன்பது மணிக்குள்ள அரிசி டப்பால நாம செய்ய வேண்டிய பணத்தை வசியம் செய்யறதுக்கான சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. அதே மாதிரி எதிர்மறையான எண்ணங்கள் எதையும் உங்க மனசுக்குள்ள வச்சுக்காம, அதாவது கடன் தீரணும் பண கஷ்டம் தீரணுங்கிற வேண்டுதலுக்காக இந்த பரிகாரத்தை செய்யாம, அல்ல அல்ல குறையாத செல்வம் உங்க வீட்டுல சேரணும், நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணுங்கிற வேண்டுதலுக்காக இந்த பரிகாரத்தை செய்யும் போது கை மேல பலன் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். இப்ப நான் உங்களுக்கு ஒரு சூட்சம பரிகாரத்தை தான் சொல்ல போறேன். இன்னைக்கு நமக்கு அக்ஷய திருதியை இருக்கு. இந்த திருதியை திதி பாத்தீங்கன்னா அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய மூணாவது திதி. அந்த வகையில மூணுங்கிற நம்பர் குரு பகவானுக்கு உகந்தது. அதே மாதிரி இன்னைக்கு தேதி முப்பது, இதோட கூட்டுத்தொகையும் நமக்கு மூணுங்கிற நம்பர் வரும். அந்த வகையில இன்னைக்கு நமக்கு மூணு மூணுங்கிற சேர்க்கை இருக்கு. பொதுவா அக்ஷய திருதி நாள் நாளே குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அதுலயும் இன்னைக்கு நமக்கு வரக்கூடிய இந்த மூணு மூணுங்கிற சேர்க்கை இன்னமுமே விசேஷமானது. இந்த மாதிரியான அமைப்பு அடுத்து எத்தனை வருடங்களுக்கு பிறகு வரும்னே நமக்கு தெரியாது. அந்த வகையில இந்த நாளை தவற விடாதீங்க. இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நைட்டு ஒன்பது மணிக்குள்ள நீங்க செய்யுங்க. அதாவது சாயங்காலம் நாலு மணிக்கு மேல நைட்டு ஒன்பது மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுல நாம இப்ப சமையலுக்கு சாப்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த டப்பால தான் இந்த பரிகாரத்தை நாம செய்ய போறோம். ஒரு சிலர் மூட்டையில அரிசி வச்சிருப்பீங்க. அந்த மாதிரி இருந்ததுன்னா தனியா ஒரு டப்பால அரிசியை நீங்க எடுத்துக்கோங்க. அது பிளாஸ்டிக் டப்பாவா இருந்தாலும் சரி, எவர் சில்வர் டப்பாவா இருந்தாலும் சரி, கண்ணாடி பாட்டிலா இருந்தாலும் சரி, ஆக மொத்தம் நமக்கு சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசி ஒரு டப்பால இருக்கணும். இது மட்டும்தான் நமக்கு தேவையான பொருட்கள். எப்பயும் போல பத்து பைசா கூட செலவே இல்லாத அதிசூட்சமமான கை மேல பலனை கொடுக்கக்கூடிய பரிகாரத்தை தான் இப்பயும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன்.
சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல முகம் கை காலை கழுவிட்டு வாங்க. அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார்கிட்டையும் பெருமாள் கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும், உங்க வீட்டுல செல்வம் சேர்ந்துகிட்டே இருக்கணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி எந்த விதமான எதிர்மறையான வேண்டுதல்களையும் வைக்க வேண்டாம். இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா உங்க வீட்டுல அரிசி டப்பா வச்சிருக்கக்கூடிய இடத்துல போய் நின்னுக்கோங்க. இப்போ அந்த அரிசி டப்பாவை ஓபன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப நான் சொல்ல போற சிம்பலை அந்த அரிசிக்கு மேல நீங்க வரையணும். அரிசியில உங்க கைகள் படக்கூடாது. உங்க கை விரலை பயன்படுத்தி தான் இப்ப நான் சொல்ல போற சிம்பலை வரைய போறீங்க. அந்த அரிசிக்கு மேல இருக்கக்கூடிய காத்துல நீங்க வரைஞ்சாலே போதும். நான் எப்பயுமே உங்களுக்கு சொல்லுவேன், உயிருள்ள பொருளா இருந்தாலும் சரி உயிரற்ற பொருளா இருந்தாலும் சரி எல்லா பொருளுக்குமே ஒரு ஆறா இருக்கு. அதாவது அந்த பொருளை சுத்திலும் ஒரு ஒளிவட்டம், சூட்சம உடல் நம்ம கண்ணுக்கே தெரியாம இருக்கும். ஆறால செய்யக்கூடிய விஷயங்கள் இன்ஸ்டன்டா நமக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். அந்த வகையில அந்த அரிசி டப்பால இருக்கக்கூடிய அரிசியோட ஆறால இந்த சிம்பலை நீங்க வரைய போறீங்க. எப்படி வரையணுங்கிறத இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க வரைய வேண்டிய சிம்பலும் இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். இப்ப நான் உங்களுக்கு குரு பகவானுக்குரிய சிம்பல் தான் கொடுத்திருக்கேன். இப்போ உங்க வலது கையில இருக்கக்கூடிய அஞ்சு விரல்களையும் ஒன்னா சேர்த்து குமிச்சு வச்சுக்கோங்க. இது எப்படின்னு தெரியாதவங்களுக்கு இப்ப நான் ஸ்கிரீன்ல இமேஜும் கொடுக்கறேன். இப்ப நான் படத்துல காமிச்சிருக்கிற மாதிரி உங்க ஐந்து விரல்களையும் ஒன்னா சேர்த்து வச்சுக்கிட்டு இந்த குரு பகவானுக்குரிய சிம்பலை அரிசிக்கு மேல நீங்க வரைஞ்சுக்கோங்க. திரும்பியும் சொல்றேன், அரிசியில உங்க கை விரல்கள் படக்கூடாது. அரிசிக்கும் உங்க கை விரல்களுக்கும் நடுவுல ஒரு ரெண்டு மூணு சென்டிமீட்டராவது கேப் இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. அந்த மாதிரி ஐந்து விரல்களையும் ஒன்னா சேர்த்து வச்சுக்கிட்டு குரு பகவானுக்குரிய சிம்பலை மூன்று முறை வரைஞ்சுக்கோங்க. இது ரெய்கில இருக்கக்கூடிய பவர்ஃபுல்லான ஒரு டெக்னிக்னே சொல்லலாம். இந்த ஐந்து விரல்களையும் ஒன்னா சேர்த்து வைக்கும் போது பஞ்சபூத தத்துவங்களும் நம்ம உடம்புல சமநிலையில இருக்கும். இத சமான முத்திரைன்னு கூட சொல்லுவாங்க. இப்படி இந்த பரிகாரத்துல இருக்கக்கூடிய சூட்சமத்தை சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால இப்ப நான் சொன்ன முறைப்படி இந்த சிம்பலை வரைஞ்சிட்டு திரும்பியும் ஒரு தடவை பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு உங்க வேலையை நீங்க பாருங்க. அடுத்தடுத்து நடக்கக்கூடிய அற்புதமான மாற்றங்களை நீங்களே உணர்வீங்க. இப்படி இந்த சிம்பல் வரைஞ்சு வச்சிருக்கக்கூடிய அரிசியை எப்பயும் போல நீங்க சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். நாளைய நாள்ல இருந்தே சமைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி தயவு செஞ்சு இந்த அரிசியை வேஸ்ட் பண்ணாதீங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.